மார்க்கு எழுதியபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் பதினான்காம் அதிகாரம் முதல் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் பாஸ்கா என்னும் புலிப்பற்ற அப்ப விழா நிகழ இன்னும் இரண்டு நாள்கள் இருந்தன தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை எவ்வாறு சூழ்ச்சியாய் பிடித்து கொலை செய்யலாம் என்று வழி தேடிக் கொண்டிருந்தனர் ஆயினும் விழாவின் போது வேண்டாம் ஒருவேளை மக்களிடையே கழகம் ஏற்படக்கூடும் என்று நினைத்தனர் இயேசு பெத்தானியாவில் தொழு நோயாளர் சீமோன் இல்லத்தில் இருந்தார் அங்கே பந்தியில் அமர்ந்திருந்த போது லாமிச்சை நறுமண தைலம் கொண்ட படுகிக சிமுலுடன் பெண் ஒருவர் வந்தார் அந்த தைலம் களப்பற்றது விலை உயர்ந்தது அவர் அப்படியே சிமிலை உடைத்து இயேசுவின் தலையில் ஊற்றினார் ஆனால் அங்கிருந்த சிலர் கோபமடைந்து இந்த தைலத்தை இவ்வாறு வீணாக்குவதேன் இதை முன்னூறு தெனாரியத்துக்கும் மேலாக விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டனர் அப்பெண் மீதும் சீறி எழுந்தனர் இயேசு அவர்களிடம் அவரை விடுங்கள் ஏன் அவருக்கு தொல்லை கொடுக்கிறீர்கள் அவர் எனக்கு செய்தது முறையான செயலே ஏனெனில் ஏழைகள் எப்போதுமே உங்களோடு இருக்கின்றார்கள் நீங்கள் விரும்பும் போதெல்லாம் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் ஆனால் நான் எப்போதும் உங்களோடு இருக்க போவதில்லை இவர் தம்மால் இயன்றதை செய்தார் என் அடக்கத்திற்காக இவர் முன்னதாகவே என் உடலுக்கு தைலம் பூசி விட்டார் உலகம் முழுவதும் எங்கெல்லாம் நச்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவர் செய்ததும் எடுத்து கூறப்படும் இவரும் நினைவு கூறப்படுவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுக்கும் நோக்கத்தோடு தலைமை குருக்களிடம் சென்றான் அவர்கள் அதை அறிந்து மகிழ்ச்சியுற்று அவனுக்கு பணம் கொடுப்பதாக வாக்களித்தனர் அவனும் அவரை எப்படி காட்டிக் கொடுக்கலாம் என்று வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான் புலிபெற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர் நீர் பாஸ்கா விருந்துன்ன நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள் அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார் நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள் மண் குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஒரு ஆள் உங்களுக்கு எதிரே வருவார் அவர் பின்னே செல்லுங்கள் அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம் நான் என் சீடர்கள் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்கச் சொன்னார் என கூறுங்கள் அவர் மேல்மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார் அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும் அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள் சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள் மாலை வேலையானதும் இயேசு பன்னிருவரோடு வந்தார் அவர்கள் பந்தியில் அமர்ந்து உண்டு கொண்டிருந்த பொழுது ஏசு என்னோடு உண்ணும் உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் அவர்கள் வருத்தமுற்று ஒருவர் பின் ஒருவராக நானோ நானோ என்று அவரிடம் கேட்க தொடங்கினார்கள் அதற்கு அவர் அவன் பன்னிருவருள் ஒருவன் என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவன் மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளவாரே போகிறார் ஆனால் ஐயோ அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாய் இருந்திருக்கும் என்றார் அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து இதை பெற்றுக் இது எனது உடல் என்றார் பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார் அனைவரும் அதிலிருந்து பருகினர் அப்பொழுது அவர் அவர்களிடம் இது எனது உடன்படிக்கையின் ரத்தம் பலருக்காக சிந்தப்படும் ரத்தம் இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பல ரசத்தை குடிப்பேன் அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒளிவு மலைக்கு சென்றார்கள் இயேசு அவர்களிடம் நீங்கள் அனைவரும் ஓடிப்போவீர்கள் ஏனெனில் ஆயரை வெட்டுவேன் அப்போது ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று மறை நூலில் எழுதியுள்ளது ஆனால் நான் உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு உங்களுக்கு முன்பே கலிலேயாவுக்கு போவேன் என்றார் பேதர் அவரிடம் எல்லாரும் ஓடிப்போய் விட்டாலும் நான் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றார் ஜேஸ் அவரிடம் இன்றிரவில் சேவல் இருமுறை முன் மும்முறை நீ என்னை மறுதளிப்பாய் என உனக்கு சொல்லுகிறேன் என்றார் அவரோ நான் சேர்ந்து இறக்க மறுதளிக்க மாட்டேன் என்று அழுத்தமாக சொன்னார் அப்படியே அவர்கள் அனைவரும் சொன்னார்கள் பின்னர் இயேசுவும் சீடர்களும் கெச்சமணி என்னும் பெயர் கொண்ட ஒரு இடத்திற்கு வந்தார்கள் அங்கே அவர் தம் சீடரிடம் நான் இறைவனிடம் வேண்டும் வரை நீங்கள் இங்கே அமர்ந்திருங்கள் என்று கூறி யாக்கோபு யோவான் ஆகியோரை தம்முடன் கூட்டிச் சென்றார் அப்போது அவர் திகிழும் மனக்கலக்கமும் அடையத் தொடங்கினார் அவர் எனது உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆள் துயரம் கொண்டுள்ளது நீங்கள் இங்கேயே தங்கி விழித்தெருங்கள் என்று அவர்களிடம் கூறினார் சற்று அப்பால் சென்று தரையில் விழுந்து முடியுமானால் அந்த நேரம் தம்மை விட்டு விலகுமாறு இறைவனிடம் வேண்டினார் அப்பா தந்தையே எல்லாம் இயலும் இத்துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும் ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறினார் அதன் பின்பு அவர் வந்து அவர்கள் உறங்கி கொண்டிருப்பதை கண்டு பேதிருவிடும் சீமோனே உறங்கி கொண்டாயிருக்கிறாய் ஒரு மணி நேரம் விழித்திருக்க உனக்கு வலுவில்லையா உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான் ஆனால் உடல் வலுவற்றது எனவே சோதனைக்குட்பட விழித்திருந்து மீண்டும் சென்று அதே வார்த்தைகளை சொல்லி இறைவனிடம் வேண்டினார் அவர் திரும்பவும் வந்த போது அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டார் அவர்களுடைய கண்கள் தூக்க கலக்கமாய் இருந்தன அவருக்கு என்ன மறுமொழி கூறுவதென்றே அவர்களுக்கு தெரியவில்லை அவர் மூன்றாம் முறை வந்து அவர்களை நோக்கி இன்னும் உறங்கி ஓய்வெடுக்கிறீர்களா போதும் நேரம் வந்துவிட்டது மானிட மகன் பாவிகளின் கையில் ஒப்புவிக்கப்பட போகிறார் எழுந்திருங்கள் போவோம் இதோ என்னை காட்டி கொடுப்பவன் நெருங்கி வந்துவிட்டான் என்று கூறினார் இயேசு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது பன்னிருவருள் ஒருவனான யூதாசு வந்தான் அவனோடு தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர் மூப்பர் ஆகியோர் அனுப்பிய மக்கள் கூட்டம் வாள்களோடும் தடிகளோடும் வந்தது அவரை காட்டிக் கொடுக்கிறது நான் ஒருவரை முத்தமிடுவேன் அவர்தான் அவரை பிடித்து காவலோடு கொண்டு போங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லி இருந்தான் அவன் வந்ததும் உடனடியாக அவரை அணுகி ரபி என கூறிக்கொண்டே அவரை முத்தமிட்டான் அவர்களும் அவரை பற்றி பிடித்து கைது செய்தனர் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களுள் ஒருவர் தம் வாளை உருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவருடைய காதை துண்டித்தார் அவர்களை பார்த்து கல்வனை பிடிக்க வாள்களோடும் தடிகளோடும் என்னை கைது செய்ய வந்தது ஏன் கோவிலில் கற்பித்து கொண்டு உங்களோடு இருந்தேன் நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே ஆனால் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளவை நிறைவேற வேண்டும் என்றார் அப்போது சீடர் அனைவரும் அவரை விட்டுவிட்டு தப்பி ஓடினர் இளைஞர் ஒருவர் தம் வெறும் உடம்பின் மீது ஒரு நாற்பட்டு துணியை போத்தி கொண்டு அவர் பின்னே சென்றார் பிடித்தார்கள் ஆனால் அவர் துணியை விட்டுவிட்டு ஆடையின்று தப்பி ஓடினார் அவர்கள் இயேசுவை தலைமை குருவிடம் கூட்டிச் சென்றார்கள் எல்லா தலைமை குருக்களும் மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் ஒன்று கூடினார்கள் பேதொரு தொலையில் அவரை பின்தொடர்ந்தார் தலைமை குருவின் விட்டு வந்து காவலரோடு உட்கார்ந்து நெருப்பின் அருகே அவர் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தார் அனைவருமே இயேசுக்கு மரண தண்டனை விதிக்க அவருக்கு எதிராக சான்று தேடினார்கள் ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை பலர் அவருக்கு எதிராக பொய் சான்று சொன்னார்கள் ஆனால் அச்சான்றுகள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருந்தன சிலர் எழுந்து மனித கையால் கட்டப்பட்ட இந்த திருக்கோவிலை இடித்துவிட்டு கையால் கட்டப்படாத வேறொன்றை மூன்று நாளில் நான் கட்டி எழுப்புவேன் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்று அவருக்கு எதிராக பொய் சான்று கூறினர் அப்படியும் அவர்களுடைய சான்று ஒத்துவரவில்லை அப்பொழுது தலைமை குரு எழுந்து அவர்களின் நடுவே நின்று இவர்கள் உனக்கு எதிராக கூறும் சான்றுக்கு மறுமொழி ஒன்றும் கூறமாட்டாயா என்று இயேசுவை கேட்டார் ஆனால் அவர் பேசாதிருந்தார் மறுமொழி ஒன்றும் அவர் கூறவில்லை மீண்டும் தலைமை குரு போற்றுவதற்குரிய கடவுளின் மகனாகிய மெசியா நீதானோ என்று அவரை கேட்டார் அதற்கு இயேசு நானே அவர் மேலும் மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வளப்புறத்தில் விற்றிருப்பதையும் வான மேகங்கள் சூழ வருவதையும் காண்பீர்கள் என்றார் தலைமை குருவோ தம் அங்கியை கிழித்துக் கொண்டு இன்னும் நமக்கு சான்றுகள் தேவையா இவன் கடவுளை பழித்துரைப்பதை கேட்டீர்களே உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்க அவர்கள் அனைவரும் இவன் சாக வேண்டியவன் என்று தீர்மானித்தார்கள் பின்பு சிலர் அவர் மேல் துப்பவும் அவர் முகத்தை மூடி அவரை கையால் குத்தி இறைவாக்கினே யார் என சொல் என்று கேட்கவும் தொடங்கினர் காவலரும் அவரை கண்ணத்தில் அறைந்தனர் அப்பொழுது பேதரு கீழே முற்றத்தில் இருக்க தலைமை குருவின் பணிப்பெண் ஒருவர் வந்து பேத குளிர் காய்ந்து கொண்டிருக்க கண்டு அவரை கூர்ந்து நோக்கி நீயும் இந்த நாசிரத்து இயேசுவோடு இருந்தவன் தானே என்றார் அவரோ நீர் சொல்வது என்னவென்று எனக்கு தெரியவில்லை புரியவும் இல்லை என்று மறுதலித்து வெளி முற்றத்திற்கு சென்றார் அப்பொழுது சேவல் கூவிற்று அந்த பணிப்பெண் அவரை கண்டு சூழ இருந்தவர்களிடம் இவனும் அவர்களை சார்ந்தவன் தான் என்று மீண்டும் கூற தொடங்கினார் அவர் மீண்டும் மறுதளித்தார் சற்று நேரத்திற்கு பின் சூழ இருந்தவர்களும் உண்மையாகவே நீ அவர்களை சேர்ந்தவன் தானே ஏனெனில் நீ ஒரு கலிலேயன் என்று மீண்டும் பேதறிவுடன் கூறினார்கள் அவரோ நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லியும் சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார் உடனே இரண்டாம் முறை சேவல் கூவிற்று அப்பொழுது சேவல் இருமுறை கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதளிப்பாய் என்று ஏசு தமக்கு கூறிய சொற்களை பேதரு நினைவுகூர்ந்து மனமுடைந்து அழுதார் பொழுது விடிந்ததும் மூப்பரோடும் மறைநூல் அறிஞரோடும் தலைமை சங்கத்தார் அனைவரோடும் தலைமை குருக்கள் ஆலோசனை செய்து இயேசுவை கட்டி இழுத்துச் சென்று பிலாத்திடம் ஒப்புவித்தனர் பிலாத்து அவரை நோக்கி நீ யூதரின் அரசனா என்று கேட்க அவர் அவ்வாறு நீர் சொல்கிறீர் என்று பதில் கூறினார் தலைமை குருக்கள் அவர் மீது பல குற்றங்களை சுமத்தினார்கள் மீண்டும் பிளாத்து நீ பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாயா உன் மீது இத்தனை குற்றங்களை சுமத்துகிறார்களே என்று அவர்களிடம் கேட்டான் ஏசுவோ எப்பதிலும் கூறவில்லை ஆகவே பிளாத்து வியப்புற்றான் விழாவின் போது மக்கள் கேட்டுக்கொள்ளும் ஒரு கைதியை அவர்களுக்காக பிலாத்து விடுதலை செய்வதுண்டு பரவாயினும் கைதி ஒருவன் இருந்தான் ஒரு கழகத்தில் கொலை செய்த கழகக்காரரோடு பிடிபட்டவன் அவன் மக்கள் கூட்டம் வந்து வழக்கமாய் செய்வது போல ஒரு கைதியை விடுதலை செய்யுமாறு பிலாத்துவை வேண்ட தொடங்கியது அதற்கு பிலாத்து யூதரின் அரசரை உங்களுக்காக நான் விடுதலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று கேட்டான் ஏனெனில் தலைமை குருக்கள் பொறாமையால் தான் அவரை ஒப்புவித்தார்கள் என்று அவன் உணர்ந்திருந்தான் ஆனால் தலைமை குருக்கள் தங்களுக்கு பரவாவையே அவன் விடுதலை செய்ய வேண்டும் என கேட்குமாறு கூட்டத்தினரை தூண்டிவிட்டார்கள் பிலாத்து மீண்டும் அவர்களை பார்த்து அப்படியானால் நீங்கள் யூதரின் அரசர் என்று குறிப்பிடும் இவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று மீண்டும் கத்தினார்கள் அதற்கு பிலாத்து இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்க அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று இன்னும் உறக்க கத்தினார்கள் ஆகவே பிலாத்து கூட்டத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் பரபாவை விடுதலை செய்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான் பிறகு படை வீரர் அவரை மாளிகையின் முற்றத்திற்கு இழுத்து கொண்டு போய் படை பிரிவினர் அனைவரையும் கூட்டினர் ஆடையை உடுத்தினர் ஒரு முள்முடி பின்னி அவருடைய அவருக்கு சூட்டி யூதரின் அரசே வாழ்க என்று அவரை வாழ்த்துத் தொடங்கினர் மேலும் கோளால் அவர் தலையில் அடித்து அவர் மீது துப்பி முழந்தாளி படியிட்டு அவரை வணங்கினர் அவரை ஏளனம் செய்த பின் ஆடையை கலற்றிவிட்டு அவருடைய ஆடைகளை அணிவித்து அவரை சிலுவையில் அறைவதற்காக வெளியே கூட்டி சென்றனர் அப்பொழுது அலெக்சாந்தா ரூபு ஆகியோரின் தந்தையான சிரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டிருந்தார் படை வீரர்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள் அவர்கள் மண்டை ஓட்டு இடம் எனும் பொருள்படும் கொல்கதாவுக்கு இயேசுவை கொண்டு வெள்ளை போலம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள் ஆனால் அவர் அதை பெற்றுக் கொள்ளவில்லை பிறகு அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் குழுக்கள் முறையில் யாருக்கு எது என்று பார்த்து அவருடைய ஆடைகளை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொண்டார்கள் அவரை சிலுவையில் அறைந்த போது காலை ஒன்பது மணி அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை அறிவிக்க யூதரின் அரசர் என்று அவர்கள் எழுதி வைத்தார்கள் அவருடைய வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருமனும் இரு கழுவர்களை அவருடன் சிலுவைகளில் அறைந்தார்கள் இவ்வாறு கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார் என்ற மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று அவ்வழியே சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்து ஆகா திருக்கோவிலை இடித்து மூன்று நாளில் கட்டி எழுப்புகிறவனே சிலுவையிலிருந்து இறங்கி உன்னையே விடுவித்துக் கொள் என்று அவரை பழித்துரைத்தார்கள் அவ்வாறே தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் சேர்ந்து அவரை ஏளனம் செய்து பிறரை விடுவித்தான் தன்னையே விடுவிக்க முடியவில்லை என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள் அவர்கள் இஸ்ரேலின் அரசனாகிய மெஸ்ஸியா இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும் அப்போது நாங்கள் கண்டு நம்புவோம் என்றார்கள் அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர்களும் அவரை இகழ்ந்தார்கள் நண்பகல் வந்தபொழுது நாடெங்கும் இருள் உண்டாயிற்று பிற்பகல் மூன்று மணி வரை அது நீடித்தது பிற்பகல் மூன்று மணிக்கு இயேசு எலோயி எலோயி லெமா சபக்தானி என்று உறக்க கத்தினார் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அதற்கு பொருள் சூழ நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர் அப்பொழுது அவர்களுள் ஒருவன் ஓடிச் சென்று கடற்பஞ்சை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தோய்த்து அதை ஒரு கோளில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து கொண்டே பொருங்கள் எலியா இவனை கீழே இறக்க வருவாரா பார்ப்போம் என்றார் இயேசுவோ உறக்க கத்தி உயிர் துறந்தார் அப்பொழுது திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ்வரை இரண்டாக கிழிந்தது அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவர் அவர் இவ்வாறு உயிர் துறந்ததைக் கண்டு இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார் பெண்கள் சிலரும் தொலையில் நின்று உற்று நோக்கிக் கொண்டிருந்தனர் அவர்களுள் மகதலா மரியாவும் சின்ன யாக்கோபு யோசே ஆகியோரின் தாயி தாயாகிய மரியாவும் சலோமி என்பவரும் இருந்தனர் இயேசு கலிலேயாவில் இருந்தபோது அவர்கள் அவரை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்தவர்கள் அவருடன் எருசலேமுக்கு வந்திருந்த வேறு பல பெண்களும் அங்கே இருந்தார்கள் இதற்குள் மாலை வேலையாகிவிட்டது அன்று ஓய்வு நாளுக்கு முந்தி ஆயத்த நாளாக இருந்தபடியால் அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்பவர் துணிவுடன் பிளாத்திடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார் அவர் மதிப்பிற்குரிய தலைமைச் சங்க உறுப்பினர் அவரும் இரையாட்சியின் வருகைக்காக காத்திருந்தவர் ஏற்கனவே இயேசு இறந்து குறித்து பிளாத்து வியப்படைந்து நூற்றுவர் தலைவரை அழைத்து அவன் இதற்குள் இறந்துவிட்டானா என்று கேட்டான் நூற்றுவர் தலைவரிடமிருந்து கேட்டு அறிந்ததும் உடலை அவன் யோசேப்பிடம் அளித்தான் யோசேப்பு மெல்லிய துணி ஒன்றை வாங்கி வந்து இயேசுவின் உடலை இறக்கி துணியால் சுற்றி பாறையில் வெட்டப்பட்டிருந்த கல்லறையில் கொண்டு வைத்தார் அதன் வாயிலில் ஒரு கல்லை உருட்டி வைத்தார் அவரை எங்கே வைத்தனர் என்பதை மகதலா மரியாவும் யோசேப்பின் தாய் மரியாவும் உற்று பார்த்துக் கொண்டிருந்தனர் என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன் உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜபம் செய்கிறேன் நம் ஆண்டவர் இயேசுவின் திருப்பாடுகளின் குறித்து ஞாயிறில் நாம் நுழைகின்றோம் இந்த நாளிலிருந்து நாம் புனித வாரத்திலும் அடியெடுத்து வைக்கிறோம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றியின் வீரராக தாவீதின் அரச வம்சத்தினராக எருசலேமுக்குள் வெற்றி ஆர்ப்பரிப்போடு நுழைகிறார் அங்கே ஒளிவ மர கிளைகளை கையில் ஏந்தி மக்களெல்லாம் தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடுகிறார்கள் ரோமையர் கலாச்சாரத்தில் வெற்றியை கொண்டாடுகிற பொழுது அவர்கள் ஒளிவ கிளைகளை ஏந்தி அந்த வெற்றி விழாவை கொண்டாடுவார்கள் நம்முடைய தமிழ் சமூகத்திலே பார்க்கிறோம் வெற்றி வாகை சூடினார்கள் என்று வெற்றி பெற்ற பின் வாகை மலரை சூடி அதை கொண்டாடுவார்கள் அதுபோல இங்கே ஒளிவமரக் கிளைகளை ஏந்தியவாறு தாவேதின் மகனே ஓசானா என்று கிறிஸ்து அரசரை மக்கள் கொண்டாடுகிறார்கள் நாமும் குருத்துக்களை கையிலேந்தி ஆண்டவருக்கு ஓசானா என்று இந்த நாளிலே சொல்லுகிறோம் ஓசானா என்று சொன்னால் ஆண்டவரே விடுவித்தருளும் என்று ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்கிறோம் இன்னுமாக இது ஒரு வாழ்த்தாகவும் இருக்கிறது அமைதியின் அரசராக கழுதை குட்டியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பயணித்து வருகிறார் என் அன்பு சகோதர சகோதரிகளே இதோ பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்காக ஆண்டவர் ஏசு கிறிஸ்து இந்த எருசலேமிற்குள் வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் இதோ எங்கள் அரசர் வந்துவிட்டார் என்று சொல்லி கொண்டாடி தீர்க்கிறார்கள் தாங்கள் அணிந்திருந்த உடைகளை அவர் வரும் பாதையிலே கலட்டி எரிந்து அவரை வரவேற்கிறார்கள் ஏனென்றால் இந்த அரசர் இந்த ஏழைகளின் அரசர் அமைதியின் அரசர் அவர்களுக்கு நோயிலிருந்து விடுதலையை கொடுத்தார் ஏழு எளிய பிள்ளைகளை அரவணைத்தார் அந்த மக்களில் ஒருவராக இருக்கிறார் எனவே அவர்கள் தங்களிடம் இருப்பதை கொண்டு கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள் இப்படி ஒளிவு மரக் கிளைகளை ஏந்தி ஓசானா ஓசானா என்று பாடி வந்த இந்த ஏழை எளிய கூட்டம் ஒரு வஞ்சக திட்டத்திற்குள் சிக்கிவிடுகிறது மறைநூல் அறிஞர்களும் எதிராக சதி திட்டம் தீட்டுகிறார்கள் அருள் அடையாளம் செய்கிறார் புதுமை செய்து மக்கள் எல்லாம் இவர் பின்னால் செல்கிறார்கள் இவரை இப்படியே விட்டுவிடக்கூடாது பிள்ளைகளெல்லாம் இயேசுவை அரசராக கொண்டாடிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த பரிசையக்கும் மறைநூல் அறிஞருக்கும் இது பிடிக்காமல் அவரை கொலை செய்ய வேண்டும் அதுவும் இந்த மக்களை வைத்தே திட்டம் தீட்ட வேண்டும் என்று வஞ்சக எண்ணத்தோடு திட்டம் தீட்டுகிறார்கள் தாவீது அரசர் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்வதற்கு இவன் கடவுளை பழித்துறைத்தான் என்று ஒரு தவறான குற்றத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி விடுகிறார்கள் அதேபோல இவரை காட்டி கொடுப்பதற்காக யோதாசிற்கு பணம் கொடுக்கிறார்கள் அன்பார்ந்தவர்களே இன்றும் சமூகத்திலே இப்படியாக நல்லது செய்பவர்களை அதிலும் குறிப்பாக பணபலம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை அவதூர்களை பரப்பி அவர்கள் பெயரை கெடுப்பது இன்னுமாக பணத்தை கொண்டு அவர்களை தண்டிப்பது அவர்களை வளரவிடாமல் தடுப்பது என்றெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த சமூகத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது நாம் திசை மாறி போய்விடக்கூடாது இதோ இவ்வளவு நாட்களாக கூட இருந்த யூதாசு பணத்தை வாங்கிக்கொண்டு கொண்டு இயேசுவை காட்டிக் கொடுத்தார் நமக்கெல்லாம் அதை பார்க்கிற பொழுது கோபம் வருகிறது ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் சிந்தித்து பார்ப்போம் அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே இதோ அரசன் என்பவன் எளிமையாக வருகிறார் ஏழைகளின் ஒருவராக வருகிறார் கழுதையின் மேல் ஏறி வருகிறார் எனவே நம்முடைய அரசரை இந்த எளிமையின் வடிவத்திலே நாம் பார்க்கிறோம் நாமும் அவரை போல எளிமையான வாழ்க்கை வாழ கற்றுக் கொள்வோம் அன்பிற்குரியவர்களே நாம் இன்று பல நேரங்களிலே எதை எடுத்தாலும் வாங்கி சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம் மற்றவர்களைப் போல அப்படி இப்படி எல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் எளிமையாக வாழ்வதில் தான் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கிறது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை இந்த நாளில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் அதே போல இந்த வாழ்க்கை என்பது கொண்டாடப்பட வேண்டியது இந்த வாழ்க்கையிலே நாம் உண்மையோடும் நேர்மையோடும் பொழுது நமக்கு தொல்லைகள் உண்டு பிரச்சனைகள் உண்டு சவால்கள் உண்டு எல்லாவற்றிற்கும் நாம் நேர்மையோடும் துணிவோடும் இருக்க வேண்டும் இந்த வாழ்வை கொண்டாட வேண்டும் ஆண்டவர் தாமே இதோ வெற்றி வீரராக நம்மையும் உயர்த்துவார் நம்மையும் ஆசிர்வதிப்பார் நாம் எளிமையாக இருப்போம் பணத்திற்கு ஆசைப்படாமல் வஞ்சக எண்ணங்களுக்கு இடம் கொடாமல் நேர்மையோடும் துணிவோடும் இயேசுவை கொண்டாடுவோம் புகழ் மரியே வாழ்க்க மன்றாடுவோமாக தாவியதின் மகனே எங்கள் ஆண்டவரே இயேசுவே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவர இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் எங்களோடு தங்கும் இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக பேராக இந்த குறித்து ஞாயிற்றுக்கிழமையிலே நீர் தாமே எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் ஆசிர்வதியும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை தாரும் நல்ல உடல் சுகத்தை தாரும் கடன் பிரச்சினைகளிலிருந்து விடுதலையை தாரும் இதோ குடி மது போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இவற்றிலிருந்து முழுமையாக விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மறித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம் அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே இயேசுவே உமை போல நாங்கள் தாழ்ச்சியாக இருக்கவும் எளிமையாக வாழவும் நேர்மையோடும் துணிவோடும் இருக்கும்படியாய் ஆசிர்வதி நாங்கள் எந்த ஒரு சூழலிலும் பணத்திற்கு ஆசைப்பட்டு தீய காரியங்களில் ஈடுபடாதபடியாய் நீர் எங்களை நல்வழிப்படுத்துவீராக இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிற இவர்கள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதிப்பீராக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு ஆண்டவரே இதோ இந்த புனித வாரத்திலே இவர்களை நீர் ஆசிர்வதிப்பீராக இதோ இந்த நாளிலே நாங்கள் எல்லா மக்களும் ஒற்றுமையோடும் அன்போடும் இருக்கும்படியாய் ஆசிர்வதியும் சாதி மத திருச்சபை பாகுபாடுகளை வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் தாயின் மக்களாக உம்முடைய பிள்ளைகளாக அன்போடு வாழும்படியாக ஒற்றுமையோடு வாழும்படியாய் நீரே ஆசிர்வதி தருளும் இந்த புனித வாரத்திலே நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் எங்களுடைய உறவுகளை சரி செய்து கொள்ளவும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம நோக்கி மன்றாடுகிறோம் ஆம்